கிருஷ்ணன் சொன்னானா, அம்மா எல்லாம் சரிதாம்மா, குளிக்க வந்துடுறேன், ஒரே ஒரு பயம்னா. என்னடா பயம்னு கேட்டா, தண்ணீரை பார்த்தா பயமா இருக்குமான்ட்டான். நீ பாட்டுக்கு என் தலைமையில தண்ணீரை கொட்டுவ, அது குளிக்கிறதுனா பயமா இருக்குன்னா. யசோதை சொன்னா, ஏண்டா நீயே கடல் வண்ணனாகத்தானே இருக்கிறாய், உன்னுடைய திருமேனியே ஒரு கடல் போல இருக்கு, இப்படிப்பட்ட நீ தண்ணீரை பார்த்து பயம்னு சொல்லலாமா? ஒரு கடல் தண்ணீரை பார்த்து பயப்படுறேன்னு சொல்லலாமா? ஏண்டா காதுல பூ சுத்தினாலும் ஒரு அளவு வேண்டாமா அதுக்கு? நீ எப்படி இருக்க? ஒலி கடல் ஓத நீர் போலே வண்ணம் அழகிய நம்பி, ஒலி எழுப்பக்கூடிய கடலில் உள்ள ஓதம் என்னும் அலைகளின் திரட்சியில் உள்ள நீரை போலே வண்ணம் அழகிய நம்பி, அழகான திருமேனி வண்ணம், கடல் வண்ணன்னு பகவான சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட அழகு நிறைந்தவனே. ஏன்னா கடலுக்கும் கண்ணனுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. கடலுக்கு மழை பெஞ்சுதான் புதுசா நீர் வரணும்னு தேவையில்லை, அது போலதான் கண்ணபிரானுக்கும் நாம தொண்டு செய்துதான் புதுசா பெருமை வரணுங்கிற தேவையில்லை. கடல் தேவர்களுக்கு அமுதை கொடுத்தது, கண்ணன் தன்னையே ஆறாவமுதமாக பக்தர்களுக்கு தருகிறான். கடல் நீரை நேரே சாப்பிட்டால் உப்பு கரிக்கும், மேகம் மூலம் அது மழையாக பொழிந்த பின் உட்கொண்டால் அப்போது இனிக்கும். அது போலத்தான் கண்ணன் என்ற கடலையும் நேரே அனுபவிப்பதை விட ஆச்சாரியன் என்னும் மேகத்தினுடைய மழை போன்ற உபதேசம் மூலமாக ரசித்தால்தான் பகவான் என்னும் கடலும் இனிமையானவனாக இருப்பான். கடல் மதியை கண்டால் பொங்கும், கண்ணன் மதி உடைய ஞானிகளை கண்டால் பொங்குவான். கடலை நாமெல்லாம் வேடிக்கை தான் பார்க்கலாம். முத்து குளிக்கக்கூடிய அதற்கான ட்ரைனிங் பெற்ற பயிற்சி பெற்றவர்கள் தான், நீச்சல் வீரர்கள் தான் இறங்கி மூழ்கி முத்தெடுக்க முடியும். அது போலதான் கண்ணனையும் நாமெல்லாம் வேடிக்கை தான் பார்க்கலாம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் போன்ற மகான்கள் தான் அவனிடத்தில் மூழ்கி முத்து முத்தான பாசுரங்கள், முத்து முத்தான ஸ்லோகங்களாக கொண்டு வர முடியும். அப்ப எத்தனை எத்தனை ஒற்றுமை! அப்போ ஒலி கடல் ஓத நீர் போலே வண்ணமழகிய நம்பி, அப்படி கடல் போல் இருக்கக்கூடிய அழகு நிறைந்தவனே மஞ்சனமாட நீ வாராய். மஞ்சனம்னா குளியல், நீராட்டல்னு அர்த்தம். மஞ்சனமாட நீ வாராய், நீராடுவதற்காக கொஞ்சம் வாப்பா. கடல் போல் இருக்கக்கூடிய நீ தண்ணீரை பார்த்தா பயமா இருக்கு, குளிக்க மாட்டேன்னு சொல்லலாமா? அப்போ வீட்டுக்குள்ள போய் எண்ணெய் குடத்தை உருட்டும் போதும், குழந்தைய கிள்ளும் போதும், கண்ணை புரட்டும் போதும் இல்லாத பயம் இப்பதான் வந்துதா? தீம்பு விஷமம் பண்ணக்கூடிய பிரானே, ஏ சுதந்திரமானவனே, கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வராதவனே, நீ உண்பதற்காக நாகப்பழம் போன்ற கனிகள்லாம் வச்சிருக்கப்பா. கடல் போல் வண்ணம் கொண்ட நீ தண்ணீரை பார்த்தா பயமா இருக்குன்னு சொல்லலாமா? ஒழுங்கா நீராடவா.